ஒரு பூவரச மரத்தில் எப்படி பழம் பழுத்திருக்கு பாருங்க. இது உண்மையாகவே பூவரச மரத்தோட பழமே கிடையாது. ஆனால் பூவரச மரத்தோட கிளையில தான் இந்த பழமே பழுத்திருக்கு. இந்த செடிக்கு பேர் டென்ட்ரோப்தோயி ஃபால்கேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒட்டுண்ணி தாவரம். இந்த செடி என்ன பண்ணுன்னா, இதால் தனிச்சு வாழவே முடியாது. வேற ஒரு மரத்தோட கிளையை பற்றி அதோட சத்துக்களை உறிஞ்சி மட்டும் தான் இதால் வாழ முடியும். இது இப்படி வளர்ந்ததுக்கப்புறம் அதுலேருந்து சில பூக்கள் நல்லா நீல நீளமாக மஞ்சள் கலரில் பூக்களை பூக்கும். அதை ஃப்ளவர் பெக்கர்னு சொல்லப்படுற பறவைகள் வந்து அதில் தேனை உறிஞ்சி மகரந்த சேர்க்கை செய்யும். அப்புறம் பிஞ்சுகள் வச்சு அந்த பிஞ்சுகள் இப்படி நல்லா அழகான சிவப்பு நிற பழங்களாக பழுக்க ஆரம்பிக்கும். பழுத்ததுக்கப்புறம் இந்த சிவப்பாக இது மாறினோடனே அதே ஃப்ளவர் பிக்கர் பேர்ட்ஸ் இதை சாப்பிட்றதுக்கு வரும். பழத்தில் நல்ல பிசு பிசுப்பு தன்மையோட ஒட்டக்கூடிய தன்மையோட இருக்கும் இந்த பழம். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த விதை எதுவும் ஆகாது. அதுக்கு மேலே உள்ள அந்த உரைகள்லாம் செரிமானமாகி பறவைகளுக்கு சத்தாயிடும். அதுக்கப்புறம் அந்த பறவை வேறு ஏதோ ஒரு மரத்தில் போய் உட்காந்து அந்த இடத்துல அதை கழிவாக வெளியேற்றும் போது அந்த விதை வெளியில் வந்து அப்படியே அந்த மரத்தோட கிளையை பற்றிக்கும். ஏன்னா அவ்வளோ தன்மை ஒட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பற்றின உடனேயே அதுலேருந்து முளைக்க ஆரம்பித்து அது போய் அந்த உண்மையான அந்த ஹோஸ்ட் மரத்தோட கிளையை தொலைச்சி அதோட இதுவும் ஒரு கிளையாகவே மாறி அதுலேருந்து சத்துக்கள்லாம் உறிஞ்சி எடுக்க ஆரம்பிச்சோம். அதோட இதில் பச்சையம் இருக்கிறனால சூரிய ஒளியை பயன்படுத்தியும் இது ஒளிச்சேர்க்கை செஞ்சு சாப்பாட்டை இதுக்கு தேவையானதை தயாரிச்சுக்கும். அது சில நேரங்களில் அந்த மரத்தையே மூழ்கடிக்கிற அளவுக்கு அதிகமாக வளர்ந்துரும். இப்படி இது எல்லா மரத்துலையும் பரவி வளர்ந்தாலும் இதோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா மற்ற மரங்களுக்கு ஆபத்து இல்லையா? அதனால் இதோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கும் ஒன்று இருக்குது. அது மஞ்சள் அழகின்னு சொல்லப்படுற பட்டாம்பூச்சி. அது வந்து இந்த இலைகளை தேடி கண்டுபிடிச்சி இதில் முட்டையிட்டு போயிடும். அதுலேருந்து வர இலைகள் லார்வாக்கள் இந்த இலையை சாப்பிட்டு மட்டுமே உயிர் வாழக்கூடியதாக இருக்குது. அதுங்க இதை மட்டுமே சார்ந்து வாழுது. இந்த மரங்கள் மற்ற மரங்களை மட்டுமே சார்ந்து வாழுது.